மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நடிகர் ரஜினிகாந்த் எப்படி இருக்கிறார் என அவரை சந்தித்த பேராசிரியரும் இதய நல மருத்துவருமான சொக்கலிங்கம் விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக டிஸ்கோ வித் கே எஸ் நிகழ்ச்சியில் பேராசிரியர் சொக்கலிங்கத்துடன் ஆசிரியர் கார்த்திகை செல்வன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
உங்ககிட்டேருந்து மக்கள் தெரிஞ்சுக்க விரும்புறது சூப்பர் ஸ்டார் எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறது தான். எப்படி இருக்கிறாரு? அவரை பார்த்துட்டு வந்தீங்க, என்ன சிக்கல் அவருக்கு உடல் ரீதியாக?
அது வந்து நான் போய் பார்த்தேன். பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்கார், நல்லா இருக்கார், நல்லா பேசுகிறாரு. அது ஒன்று இது மூலம் கேட்குற நேயர்கள்லாம் வச்சுங்க, அவர் பர்ஃபெக்டாக இருக்கிறாரு. அந்த நிலையில் வந்து
ஓகே சார், அவர் மீது அன்போடு லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க. இப்போ நாம் பேசுறதும் கூட அவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, அவர் நல்லா இருக்கார், ஆரோக்கியமாக இருக்காருன்னா அவங்களுடைய மகிழ்ச்சி அதுதான்.
ஆமாம், பர்ஃபெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கார்.
அது
அவர் விட்டால் நாளைக்கே ஷூட்டிங் போகணும்னு சொல்லுவார். ஆனால் அந்த சில ப்ரொசீஜர்ஸ் பண்ணதுனால வந்து ரெண்டு மூணு வாரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போனோம்னா மறுபடியும் ஆக்டிவாக இருக்க முடியும்.
ஆப்ரேட் பண்ண ஒரு டாக்டர் சொன்னார், எப்படி இருக்காரு அப்படின்னு கேட்டேன். அவர் வந்து he's a super star both inside and outside அப்படின்னாரு. அப்போ அதே உற்சாகத்தோடையும் அதே எனர்ஜியோடையும் இருக்கார்.
நல்லா இருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வருஷத்துக்கு வந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணோம் சிங்கப்பூரில் போய். அப்புறம் ஒரு ரெண்டு வருடத்துக்கு வந்து மூளையில் போகிற ரத்தக்குள்ள ஸ்மால் ப்ராப்ளம். இப்போ இந்த பிரச்சனை வந்து அந்த இடத்துல ஸ்லைட்டாக ஒரு வயிறு டிஸ்கம்ஃபர்ட் வந்தோடனே உடனே வந்து அவர் பார்த்துருக்கிற டாக்டர் குழு அனைவரும் என்னுடைய மாணவர்கள். உடனே வந்து அவரை கேட்டு உடனே வர சொல்லி டெஸ்ட் பண்ண உடனே கண்டுபிடிச்சிட்டோம், ஸ்மால் பல்ஜ் அயோட்டாவில் இருக்குது. அயோட்டான்னு என்ன தெரியுமா? இதயத்துலேருந்து ஒரு ரத்த குழாய் பெருசாக போகுது இல்லைங்க, அது மகாதமனின்னு பேர். மகாதமனி செஸ்ட்லேருந்து அப்படியே வயிற்றுக்கு போகுது. இந்த வயிற்றுல போகிற மகாதமனி தான் அப்டாமினல் அயோட்டா. இந்த சின்ன ஒரு பல்ஜு முதலே கண்டுபிடிச்சதுனால ஆப்ரேஷனும் கிடையாது. ஆப்ரேஷன் சொல்ல வேண்டாம், ஆப்ரேஷன் தியேட்டர் கிடையாது, ஆமாம், அனஸ்தீசியா கிடையாது, இது வேண்டியதில்லை, லோக்கலாக தான் கொடுப்போம், அவ்வளோதான்.
Okay ஓகே, it's a procedure. ஓ, அனஸ்தீஷியாவும் கொடுக்கலையா? லோக்கல் அனஸ்தீஷியா தான். ஓகே. ம்
அதுக்கப்புறம் வந்து என்னென்னா கத்தியெல்லாம் வைக்கிறதே கிடையாது. பண்ண உடனே ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் கம்ப்ளீட்டாக சரிப்படுத்தணும். ப்ரொசீஜர் வந்து இப்போது முன்னெல்லாம் இந்த மாதிரி ப்ரொசீஜருக்கு ஒன்லி சர்ஜரி தான். ஆனால் இப்போ வந்து டெக்னாலஜி வந்து அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சின்ன கத்திட்டர் மூலம் என்ன பண்ணுவோன்னா, அது பேர் என்ன தெரியுமாங்க, ஸ்டென்ட்டுடைய கிராஃப்ட்.
ஒரு ஸ்டண்ட்டை வச்சுருக்கிறதா சொன்னாங்க.
கால் வழியாக சின்ன ஓட்டை வழியாக தான், உங்களுக்கு பார்த்தா கூட சின்னதாக இருக்குது, பார்த்தா அவ்வளோதான்.
ஆ, ஒரு ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் அளவில் அந்த துளை இருக்கலாம். ஆ ஆ ஓகே
ஆமாம், அவ்வளோ கூட இருக்காது, ரொம்ப சின்ன துளை தான். அந்த துளை மூலம் அந்த கத்திட்டரை போட்டுட்டு உள்ளே அந்த மகாதமனி போன உடனே அது அம்பராலா மாதிரி விரிய வடைச்சிடலாம்.
ஓகே.
அந்த விரிய விரிவடைய வச்சிட்டோம்னா அது அப்படியே ஸ்டேபிள் ஆகிடும்.
ம் ம்
அந்த கத்திட்டை எடுத்துருவோம். அந்த அது வந்து அப்படியே இருக்கும், லைஃப் லாங் அப்படியே இருந்துடும். அதனால் இவரை பொறுத்த வரைக்கும் அதை போட்டுக்கிறதுனால மறுபடியும் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் ஒன்றுமே இருக்காது. பட் ரெண்டு மூணு வாரம் அது கம்ப்ளீட்டாக ஹீல் ஆகிடணும்.
ஆ
ஹீல் ஆகிடுச்சுன்னா அப்புறம் நார்மலாக ஆக்டிவாகவே இருக்க முடியும்.
ஓகே. அந்த ப்ரொசீஜர் முடித்து அவரோட அப்சர்வேஷனுக்கு பிறகு அறைக்கு வந்த பிறகு நீங்கள் போய் பார்த்தீங்க.
நல்லா நல்லா இருக்கார் பர்ஃபெக்டாக. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், ஒய்ஃபும் சரி, அவங்க டாட்டர்ஸ் வந்துட்டு இவங்களையும் பார்த்துட்டேன்.
ஓகே. ம் ம்
ஐஸ்வர்யாவோட பேசிகிட்டு இருந்தேன், நேர்லையும் பேச நல்லா இருக்கார்.
ஓகே. இது எதனால் வருது? ஏற்கனவே அவருக்கு நீங்கள் இப்போ சில சர்ஜரிலாம் பண்ணதா சொன்னீங்க, அதனுடைய ஃபாலோ அப் அப்படின்னு பார்க்கணுமா?
ஆமாம், டிரான்ஸ்பிளான்ட் இதில் பண்ணேன். அவருக்கு என்ன ஆகுன்னா, அந்த அத்ரோஸ்க்ளோசிஸ்ன்னு ஒன்று வருதுங்க.
ம் ம்
அத்ரோஸ்க்ளோசிஸ்னால் இதில் வந்து அயோட்டோஸ்க்ளோசிஸ். இந்த ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் இருக்கும் நம்ம உயிர் வாழறோங்க.
ஓகே.
அந்த கொலஸ்ட்ரால் எடுத்துட்டோம் வச்சுங்க, அடுத்த நொடியில் இதயம் நின்றுவிடும்.
ம் ம்
இது கோபம், டென்ஷன், வருத்தம், போகிறோம். இது வரும்போது என்னதுன்னா அதை பாருங்களேன், அந்த இரத்த குழாயில் கொலஸ்ட்ரால் படியுது.
ஓகே.
அடைப்படலாம் ஒருத்தருக்கு, அடைப்பறத்துக்கு வழியில் பார்த்தீங்கன்னா ரத்த குழாய் பல்ஜ் ஆகலாம்.
ம் ம் ஆமாம்.
இவருக்கு அடைப்படலை, இந்த பல்ஜு மாதிரி ஆச்சு.
ஓகே. பல்ஜ் இருக்குது. ம் ம் அந்த வீக்கம் தான் அங்கே இருக்கிற பிரச்சனை.
ஸோ பல்ஜ் ஆனோடனே அந்த வீக் ஆனோன்னு என்ன ஆகுதுன்னா, ஏன்னா இந்த கொலஸ்ட்ரால் படிஞ்சு வீக் ஆகிடுது.
ஆ ஆ ஆ
அது வீக்கான ரத்த குழாய் பல்ஜ் ஆகும்.
ஓகே.
அந்த பல்ஜை எடுக்கிறதுக்கு அது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டென்ட்டு மாதிரி ஒன்று, இது பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா?
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது சின்னது தான்.
ஆ
அது மூலம் போட்டு அந்த ஸ்டென்ட்டை வச்சுட்டு அது பேர் என்ன, ஸ்டென்ட்டு கிராஃப்ட்டுன்னு பேருங்க.
ஆ ஓகே.
அந்த மெஷ் மாதிரி இருக்கும்.
ம் ம்
அது வந்து metallic stainless steel with titanium, உள்ளே இருக்கிறது வந்து பாலிவினைல்.
ம் ம் ஓகே
அது போட்டு வச்சுட்டு லைஃப் லாங் அப்படியே இருந்துடும். மறுபடியும் சீராக ரத்தத்தை போயிட்டு இருந்தது.
ஓகே. இல்லை, இதில் என்ன இன்னொரு கன்ஃபியூஷன் வந்துச்சு டாக்டர். இப்போ வந்து இவருக்கு நீங்கள் சொன்ன மாதிரி அப்டமினல் அயோட்டாவில் ஒரு வீக்கம் இருந்துச்சு, அதுக்கான ஒரு ப்ரொசீஜரு. ஆனால் அந்த ப்ரொசீஜரை செஞ்சதில் டாக்டர் சாய் உங்கள் ஸ்டூடெண்ட்டு கார்டியாலஜிஸ்ட்டு, அதுக்கப்புறம் விஜய் சந்தர் அவரும் கார்டியாலஜிஸ்ட்டு, நம்ம டாக்டர் பாலாஜி தான் வேற ஒரு இதில் இருக்கார்.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ இந்த கார்டியாலஜிஸ்ட் வர்றதுனாலேயே அவருக்கு இதய சம்பந்தமான பிரச்சனையோ அப்படின்னு யோசிக்கிறேன்.
அப்படி அது முக்கியமான பாயிண்ட்டுங்க. கார்டியாலஜிஸ்ட் வந்து ஹார்ட்டு சம்மந்தம் மட்டும் இல்லை, ஹார்ட்டில் வர ரத்த குழாய்கள் அதுக்கெல்லாம் நாங்கள் தான் பொறுப்பு.
ம்
அதுமாதிரி கார்டியோ வாஸ்குலர் தான் முக்கியம்.
ஆ
கிட்னி, இதயம், மூளை எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது.
ஓகே
அந்த மாதிரி ப்ரொசீஜரே பண்ண முடியுது.
ஓகே.
அதில் ஏதாவது ஒரு கோளாறு இருந்தால் ப்ரொசீஜர் பண்ணோம்னா வேஸ்ட் ஆகிடும்ல.
ப்ரொசீஜரே பண்ண முடியாது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால் அது ஃபிட்டாக இருக்கார்.
ஸோ.